Hi friends, welcome to Sonima Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜையோட மூன்றாவது நாள் வீடியோ 4/2/2024 வந்து பண்ணியிருந்தேன். அதுவும் அன்றைக்கி சண்டே. ஏன் இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நார்மல் டேஸ்லேயே நான் எழுந்திருக்க மாட்டேன். பட் சண்டேலாம் இப்போ எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறேன் அப்படின்னும் போது இது என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ். அதை நினச்சி நானே என்னை ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இதை பண்ணும்போது எனக்கு எந்த கஷ்டமும் ஃபீலோ இல்லை, மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுவும் அந்த ஃபைனலாக விளக்கை ஏற்றி முடித்து நான் கடவுள்கிட்ட பாராயணம் பண்ண உட்காரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மலையே வந்து தூக்கிட்டு வந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு இருக்கும். அப்படி சாதித்த மாதிரி இருக்கும். மைண்ட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜையோட டைம் வந்து சில பேருக்கு தெரியாது. 5:30 மணிக்குள்ளே வந்து நம்ம அந்த பூஜையை பண்ணிடலாங்க. 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காலத்தில் 30 முக்கோடி தேவர்களும் வந்து வருவாங்க நம்ம வீட்டுக்கு. அண்ட் அந்த டைமில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஆசிர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இது ஒரு ஐதீகம். அண்ட் வந்து இது நடந்துக்கிட்டும் இருக்குது நிறைய பேருக்கு. எனக்குமே வந்து நிறைய விஷயங்களில் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனாலவே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பலன் வாய்ந்தது. உங்களுக்கு வேறு வழியே தெரியலனா, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாத நிலைமையில இருந்தாலும் சரி, இல்லை எல்லாமே இருந்து இன்னுமே முன்னேறணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் எழுந்து இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கட்டாயமாக வந்து தெரியும். இந்த டைம் வந்து இதுதாங்க, 5:30க்குள்ளே பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ சூரியன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து பிரம்ம முகூர்த்த காலம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய உதயத்திற்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்தை தான் வந்து பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இப்போ வெஹிக்கல்லாம் அதிகமாக வந்ததுனால அந்த நாய்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ கடவுள் நமக்கு அமைதியாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொடுத்த இந்த நேரத்துலேயே நம்ம எழுந்து எல்லாமே பண்ணும்போது எல்லாமே நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் தான். நம்ம தூக்கம் முக்கியமாக இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை முக்கியமான ஒரே ஒரு கேள்வியை வந்து அந்த தூக்கம் வரும்போது காலையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எப்படிப்பட்ட தூக்கமாக இருந்தாலும் கரைஞ்சி ஓடிடும். Because நான் வந்து என்னை அப்படி தான் கேட்பேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது, இன்றைக்கு உன்னோட தூக்கம் முக்கியமாக இல்லை இன்றைக்கு நீ மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து நீ சார்ட் அவுட் பண்ணணுமா, எது உனக்கு முக்கியம் நீயே டிசைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூங்கு சோனியா அப்படின்னு சொல்லிப்பேன். உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சரி எழுந்திரிச்சிடலாம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் வந்து நான் ப்ரீவியஸாக ப்ராக்டிஸ் பண்ணப்போ வந்தது. பட் இப்போல்லாம் எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து தூக்கம் வந்து கலைஞ்சிடுது ஃப்ரெண்ட். ஸோ அவ்வளோதான் டைமிங் வந்து இந்த டைமிங்க்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது குளிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. கண்டிப்பாக வந்து குளிச்சிருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். சில பேர் வயசானவங்களும் எஞ்சி விளக்கு ஏற்றுறவங்கலாம் உண்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு முகம் கழுவி பல்லை மட்டும் விளக்கிட்டு கூட வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கு ஏற்றலாம். பட் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண தேவையில்ல. நிறைய பேர் இந்த பனிக்காலத்தில் எழுந்து வெளியில் வந்து வயசானவங்களாம் பிடபிள்யூடிலாம் ஒர்க் பண்ணுறாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? கண்டிப்பாக அவங்க உழைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பெருக்குறாங்க தரையெல்லாம், ரோடை பெருக்குறாங்க அந்த குளிரில் ஸ்கார்ஃப் கட்டிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன பசங்க, படிக்கிற பசங்களாம் வந்து தெருவில் பேப்பர் போடுறாங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நமக்கு இன்றைக்கி ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் நமக்கு உணவு இருக்குது, தண்ணி இருக்குது, பெட் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது அதிலிருந்து எழுந்திருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இருக்கிற விஷயங்களுக்கு முதல்ல நன்றியாக நம்ம இருந்தோம்னா நமக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நடக்குங்க. ஸோ என்னால் எழுந்திருக்க முடியல, கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நமக்கு நாமே நொண்டி சாக்கு சொல்லாமல் கட்டாயமாக வந்து எழுந்து இந்த விளக்கு வந்து ஏற்றுறோம். அதே டைமில் கட்டாயமாக வந்து குளிருது, சுட தண்ணி இன்னைக்கு போட முடியல, கேஸ் தீர்ந்துடுச்சு, கரண்ட் அடுப்பும் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து குறைகளை சொல்லாமல் பச்சை தண்ணியிலே வந்து தாராளமாக குளிக்கலாங்க. எவ்வளோ பேர் வந்து நம்ம நாட்டுக்காக போராடிக்கிட்டு இராணுவத்தில் அங்கே காஷ்மீர் பார்டர்லேயும் வந்து இந்த குளிர்லேயும் நின்றுட்டுருக்காங்க. ஸோ அவங்களோட குளிர் கூட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட இந்த கிளைமேட்டில் இருக்கக்கூடிய குளிர் வந்து கட்டாயமாக ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ குளிரை பொருட்படுத்தாமல் எழுந்து குளிச்சுட்டு நம்மளோட பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். குளிச்சு முடிச்சுட்டு அழகாக தலை சீவி முகத்தில் பவுடர்லாம் போட்டு பொட்டுலாம் வச்சுக்கிட்டு வெளி வாசலை வந்து பெருக்கிட்டு கோலம் போட்டுடலாம். வெளி வாசலை பெருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா சாணி தெளிப்பாங்க. இன்றைக்கும் எங்கள் மாமியார் வீட்டிலலாம் தெளிச்சிட்ருக்காங்க. பட் இங்கே வந்து நம்மளால் சாணிலாம் தெளிக்க முடியாது. சம்டைம்ஸ் நம்மளால் வெளியே கூட போக முடியாது. ஏன்னா திருட்டு பயம்லாம் இருக்குது. சில பேருக்கு பேய் பயம்லாம் கூட இருக்கும். திருட்டு பயம் இருந்தால் ஓகே, பேய்க்கெலாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. பிரம்ம முகூர்த்த பூஜையில் பாசிட்டிவாக இருக்கும்போது எந்த பேயும் வந்து உங்களை நெருங்காதுங்க. ஸோ அந்த மாதிரியான பயம் வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அப்படிலாம் இருந்தால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. Because எனக்கும் அந்த பயம் முன்னாடி இருந்தது, அதுதான் நான் உணர்ந்து சொல்கிறேன். கொஞ்சமாக தண்ணியில் மஞ்சள் கலந்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தெளிச்சுக்கோங்க. அதுவுமே சாணிக்கு நிகரான ஒரு கிருமி நாசினியாக வந்து செயல்படும். அடுத்ததாக வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அது கலந்து கோலம் போடுறது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. எறும்புகளுக்கும் உணவாக இருக்கும், நமக்கும் காலையிலே யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு அன்னதானம் செஞ்ச அந்த ஃபீலிங் கிடைக்கும். இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ விளக்கு ஏற்ற போகிறோம். அடுத்ததாக எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். விளக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை வணங்குற விதமாக 5 விளக்குகள் ஏற்றணும். அந்த 5 விளக்குகள் இந்த மாதிரி தனியாக தான் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தினம்தோறும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கையும் வந்து அதில் கணக்கில் எடுத்துக்கலாம். கட்டாயமாக வந்து வீட்டில் ஒரு விளக்குக்கு மேலேயாவது ஏற்றணும். ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு கூட ஒரு துணை விளக்காக வந்து குலதெய்வத்திற்கோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கோ நீங்கள் ஒரு விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அதற்கு மேலே ஏற்றுறது வந்து உங்களோட விருப்பம். நான் யூஸ்வலாக காமாட்சி அம்மன் விளக்கோட சேர்த்து 7 விளக்குகள் வந்து என்னோட வீட்டில் ஏற்றுறேங்க. வெளியில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு கணக்கில் எடுத்துக்காமல் உள்ளே மட்டும் 7 விளக்கு ஏற்றுறேன்.
ப்ளஸ் இது கூடவே சேர்ந்து இந்த 5 பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்குகளையும் வந்து ஏற்றிட்டு வரேன்.
சேர்த்தாலே முப்பதியும்
விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி சாமி படங்கள், சாமி விக்கிரகங்கள், காமாட்சி அம்மன் விளக்கு, மற்ற எல்லா விளக்குகளுக்கும் வந்து பூ வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எல்லா விளக்கு எல்லா படங்களுக்கும் பூ வைக்க முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரே ஒரு பூவாவது காமாட்சி அம்மன் விளக்குக்கும், ஒரு பூ வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்குகளுக்கும் வந்து நம்ம வச்சிடலாம்.
ஆத்தாளை இந்த அபிராம வல்லியை அண்டமெல்லாம் கேட்டாலும் அங்கமும் காத்தாலே ஐந்தனை பாசாங்குசமும் கருப்பு மஞ்சள் சேர்த்தாலே முப்பதியும் உருவாக்கி ஒருவன் செய்தது.
ஸோ கட்டாயமாக வந்து பூ தினம்தோறும் மாற்றணும்.
காத்தாலே இந்த அபிராம வல்லியை அண்டமெல்லாம் கேட்டாலும் பாதமும் சுகத்தாலே காத்தாலே ஐந்தனை பாசாங்குசமும் கருப்பு மஞ்சள் சேர்த்தாலே முப்பதியும் உருவாக்கி ஒருவன் செய்தது.
முந்தைய நாள் வச்ச அந்த மலர் அலங்காரத்தோடு வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையோ இல்லை வேறு எந்த பூஜையோ வந்து பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நெய்வேத்தியம், விளக்கு ஏற்றி முடித்த உடனே நான் நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிடுவேன்.
இல்லாமை செல்வி ஒரு வருடம் பால் சென்று இன்பு பற்று இல்லாமை நன்றி நினைந்து உரைக்கும் தண்ணீர் தரும் வல்லாமை கற்ற கயவர் பாதரும் செல்லாமை வெல்க தீதுரைவாரவர் சிறப்பின் தரும்.
நெய்வேத்தியம் வந்து பால் காய்ச்சறோம் இல்லையா, ஸோ அதை வந்து தினம்தோறும் பால் காய்ச்சலாம். ஒரு அடுப்பில் வச்சு பால் காய்ச்சறதுன்றது அதுவுமே ஒரு மங்களகரமான மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கக்கூடிய விஷயம்தான். ஸோ அதனால் மார்னிங் பால் காய்ச்சி அந்த பால்லேயே வந்து கற்கண்டு, ஏலக்காய், நாட்டு சக்கரை கலந்து வந்து நெய்வேத்தியமாக கடவுளுக்கு வைக்கலாம்.
இல்லாமை செல்வி ஒரு வருடம் பால் சென்று இன்பு பற்று இல்லாமை நன்றி நினைந்து உரைக்கும் வல்லாமை கற்ற கயவர் பால் சென்று.
இது எதுவுமே இல்லைன்னா காய்ந்த கருப்பு திராட்சையும் அதுக்கப்புறம் வந்து டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, அது வைக்கலாம். இல்லை ஏதாவது நட்ஸு வாங்கி வச்சிட்டிங்கன்னா கூட அந்த மாதிரியான நட்ஸை வந்து தினம்தோறும் வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில் பண்ணக்கூடிய சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர்.